வாக்குத்தத்தம் உன்னுடையது. தாவீதின் வாழ்விலே அவன் என்னை தன்னுடைய மேய்ப்பராக கொண்டிருந்தான். அவனே ஒரு மேய்ப்பனாக இருந்ததால் அந்த மேய்ப்பனின் பண்புகள் என்ன என்பது தாவீதுக்கு தெரியும். ஆகவே தாவீது தன் எல்லா சூழ்நிலையிலும் என்னையே சார்ந்து வாழ்ந்தான். என் நடத்துதலை எப்போதும் வேண்டினான். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று என்மேல் ஒரு நல் நம்பிக்கை வைத்திருந்தான். இப்போதும் நீ என்னை நம்புகிறாயா? நான் உன்னை நடத்துவேன் என்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கிறதா? தாவீது என்னை நம்பினான். நான் அவனை ஒரு நாளும் கைவிடவில்லை. மரணத்துக்கு ஏதுவான சூழ்நிலைகள் வந்தபோதும் நான் அவனை காப்பாற்றினேன். நான் அவனுக்கு நன்மை செய்தேன். என்னை நீயும் நம்பி பற்றி கொண்டால் உனக்கும் நான் நன்மை செய்வேன். கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று விசுவாச அறிக்கை பண்ணு. நான் நன்மை செய்வேன் என்று நம்பு. என்னிடம் வந்த எல்லா வியாதியஸ்தர்களையும் நான் சுகமாக்கி அனுப்பினேன். 5 அப்பம் 2 மீன்களை கொண்டு 5000 பேரை போஷித்தேன். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார் என்ற வேத வசனத்தை நினைத்துப்பார். இன்றும் நான் நன்மை செய்கிறவராய் உன்னோடு இருக்கிறேன். தாவீதுக்கு மட்டுமல்ல, உனக்கும் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மை செய்கிறவராக இருக்கிறேன். என்னை சார்ந்து கொள், நீ நன்மையை காண்பாய். ஆதார வசனம்: என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். சங்கீதம் 23:6.